Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். ஏன்டா ஹெட்டிங்கை பார்த்ததுமா எல்லாம் என்ன தான் எனக்கு நடந்துச்சு என்று யோசிச்சிருப்பீங்க. வாங்க, என்ற சொந்த கதை சோக கதையை சொல்கிறேன். அரஃபா நோம்புண்டு முந்தின நாள் நான் கொஞ்சம் பாரம் தூக்கினதால எனக்கு கொள்கையில் ஒன்று பிடிச்சி கொண்டு சரியான கஷ்டப்பட்டேன். குனிஞ்சி பிடிச்சி எந்த ஒரு வேலையும் செஞ்சு கொள்ள இயலா, அவ்வளோ வலி. அதோடு அதுக்கு மருந்தும் குடிச்சு அரஃபா நோம்பையும் பிடிப்போமென்று அன்றைக்கு நாள் நோம்பையும் பிடிச்சாச்சு. அரஃபா நோம்பை நானும் அவளும் மட்டும்தான் பிடிச்சதால நோம்பு இல்லாதவங்களுக்கு பவல் ஆக்கிட்டு எங்களுக்கு நோம்பு திறக்கிறதுக்கு பருப்பு வடை தான் பொரிச்சு கொண்டும் இருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் என்று மக்ரிப் அதானும் சொன்னாங்க. நானும் அவளும் நல்லமாய் நோம்பும் திறந்தாச்சு. இந்த வீடியோ போடுற நேரமும் எனக்கு மேலுக்கு ஃபிட் இல்லை தான். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் எனக்காக துவா செஞ்சுக்கோங்க. இதெல்லாம் என் வருத்தத்தோடு நான் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு கொண்டிருக்கிற வேலை தான். என்ன தான் எங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் எங்களோட வேலையை நாங்கள் தானே செஞ்சு ஆகணும். அதோட மகரிபையும் இஷாவையும் தொழுந்துட்டு ராவு கடாப்பத்தையும் செஞ்சுட்டு அடுத்த நாள் பெருநாளைக்கு ராவோட ராவா கத்திரிக்காய் மோஜுவையும் மாசி சம்பலையும் எப்படியோ செஞ்சு வச்சேன். அன்றைக்கு என் ஹெல்த் இஷ்யூஸோட நோம்பையும் பிடிச்சதாலே என்னவோ தெரியா, ராவாவ ராவாவ கேஸ்ட்ரிக்கும் வந்துட்டு. என்ன யா அல்லாஹ், ஒண்டில்லாட்டி ஒரு வருத்தம் என்று எனக்கு சரியான கவலையாக இருந்துச்சு. எல்லாம் நன்மைக்கு தான் என்றுட்டு கேஸ்ட்ரிக்குக்கும் மருந்து குடிச்சிட்டு நான் அடுத்த நாள் பெருநாளைக்கு வெள்ளன கடையாப்பத்துக்கு கூட ஒரு வேலையும் செய்யாமல் நான் அப்படியே தூங்க போயிட்டேன். அதுக்கும் பிறகு பாவம் என்ற மவள் வீடியோவும் பண்ணிக்கொண்டு அவவே வட்டலாப்பத்தையும் செஞ்சிருக்கிறா. வட்டலாப்பத்தை செஞ்சு வேக வைக்கிறது மட்டும்தான் வீடியோ எடுத்து பட்டும் மீக்கி. அது வெந்து வந்த பிறகு ஒரு வீடியோ சரி எடுத்து பட்டும் இல்லை. இந்த வீடியோவில் வட்டலாப்பம், கத்திரிக்காய் மோஜு, மாசி சம்பல் மூணையும் செய்கிறது சும்மா ரெண்டமாக தான் நான் காட்டியிருக்கிறேன். இது மூணுட ரெசிபீஸும் நான் என் சேனலில் வேறு வேறையாக ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இதுட ரெசிபீஸ் தேவைப்பட்டவங்க என் சேனலை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாங்கள் லைஃப்பில் என்னமோ நினைக்கிறோம், கடைசியில் அது வேறொண்டா தான் நடக்குது. என்ன பண்ண, அல்லாட நாட்டப்படி என்ன நடக்க இருக்குதோ அதுதானே நடக்கும்.
இது அடுத்த நாள் மார்னிங் பெருநாள் அன்று கடையாப்பம் செஞ்சது தான். சுபோடு எழும்பி தொழுந்துட்டு கடையாப்பத்தையும் எப்படியோ செஞ்சேன். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி என் ஹெல்த் இஷ்யூஸால் எனக்கு பெருநாள் தொழ பள்ளிக்கு போக கிடைக்கல. இதுதான் என் பெருநாள் அவுட்ஃபிட்ஸ். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்க. பேஜ் கலர் லாங் ஃப்ராக் தான் நான் பெருநாள் தொழ போக்கல உடுக்க நினச்சது. கடைசியில் அதை நான் உடுக்கவே இல்லை. நான் இந்த தடவை கொஞ்சம் மெட்டீரியல் எடுத்து ஷல்வா டாப்ஸ் தச்சேன். இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். வீட்லேயே தான் அன்றைக்கு பெருநாள் தொழுற மாதிரி ஆவிட்டு. எனக்கு சரியான கவலை பள்ளிக்கு போயிட்டு தொழ இல்லாமல் போனதை நினைக்க போக்கல.
الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله بكرة وأصيلا.
பவல் லஞ்ச் குக் பண்ணுறதையும் எனக்கு வீடியோ ஒன்றும் பண்ண கிடைக்கல. முந்தின நாளே கத்திரிக்காய் மோஜுவையும் மாசி சம்பலையும் செஞ்சு வச்சதால பிரியாணி மட்டும்தான் ஆக்க வேண்டி இருந்துச்சு.
وسلم تسليما كثيرا.
நான் அன்றைக்கு இந்த நிலைமையில் பிரியாணியை மட்டும்தான் ஆக்கணும் என்று நினைக்கிற நேரம் கொஞ்சம் நிம்மதியாகவும் இருந்துச்சு. ஈவினிங் ஊற்றின டீ அண்ட் ஸ்நாக்ஸோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இந்த தடவை பெருநாள் விலாகாக எந்த ஒரு விசேஷமான கிளிப்ஸையும் எடுக்காததுக்கு எனக்கு சரியான கவலையாக இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.